நீ பொம்பளை இருந்தா எப்ப மாசத்துக்கு ஒரு தடவை சேலை மாத்திருந்தா ஆ?
நான் பொம்பளை இருந்தா ஏய் ஏய் என்ன உன் முன்னாடி உன் முன்னாடி பாத்துக்கோ.
ஆ? எங்க எங்க?
ஏய் பரம்போக்கி இங்கடா தலை மேல இங்க இருக்கடா.
ஆ? ஓ, நீ அங்க இருக்கா?
ஆமா, இங்கதான் இருக்கேன்.
என்ன இது அப்படி கத்துதோ?
என்னது அதான் சவுண்ட் பாக்ஸ்.
என்ன இது? எப்பா எப்ப எப்பா இதானா லவுடா பாக்ஸ் என்ன இதானா?
எப்பா எப்பா ஓ அதானா? அடிடா ஆளை பாரு எப்படி இருக்க. ஆ லவுடா பாக்ஸ் கிடையாது, சவுண்ட் பாக்ஸ் அது.
கை வைக்க கை வைக்க.
கை வச்சா கை வச்சு இங்க வாடா, அந்த வேலைக்கு பார்த்து இருக்கடா. ஏய் ஏய் நான் இங்க தான் இருக்கேன், நீ தான் அப்படி ஓடுற, நீ தான் அப்படி ஓடுற.
ஏய், நீங்க இருக்கு. என்னடா உயிரை இருக்கிற? இந்த ஊர் தாண்டி போறே.
நான் ஊர் தாண்டி போக மாட்டேன், நீ தான் ஊர் நாய் மாதிரி இருக்க. ஏய் போடா, ஆள
ஆளை
கல்லுல அடிச்சா. ஏய் உங்க அத்தா உன்னை பார்த்து பயந்துதா.
ஏய் ஏய்
ஏய் ஏய் ஏய் என்ன நினைச்சா?
ஏய் ஏய், பின்னாடி ஆளு இருக்காங்க, ஆளு டவோ உன்னை அடிக்கிறோம்.
ஒண்ணும் நினைக்கல. ஆ யாரு? ஏய் கோ கிடையாது, லவ்.
அதே லவ் அடிக்கிறோம் உன்ன.
உன்னை அடிக்குமா? அப்பா நல்லா நல்லா வயசான பிள்ளைக்கு தான் நீ லவ் பண்ற.
பத்திரமா இதோ.
ஏய் ஆயா உட்காரியா, எப்படியாவது இருக்கட்டுமே.
ஓ, எப்படியாவது இருக்கட்டாமோ? என்ன இல்ல இது என்ன இதோ?
அதா ஐயோ எப்ப எப்பா ஐயோ என்னதுப்பா?
எப்பா எப்பா
அதான் மொல்ல மக்களை கண்ணு என்ன ஓடுங்க ஓடுங்க சொல்ற. அதான் சீரியல் செட்டு, Serial set.
என்ன சொட்டா? காடு ஃபுல்லா சொட்டா.
ஏய் இங்க வாடா, நீ இங்க வாடா, இங்க வாடா.
என்னம்மா சொல்லுமா?
அது சீரியல் செட்டு,
அதான நானும் சொல்றேன், சாடுக்குள்ள சட்டை இதானா?
சாடிக்குள்ள செட்டு கிடையாது, சீரியல் செட் அது.
ஓ, அப்படிப்பட்ட சட்டை இதுதான்.
ஆமா லைட்டிங்.
ஓ, அப்படி வா.
ஆமா அப்படிதான். ஓ மக்கள் என்ன,
இங்க மக்கள் என்ன, மக்கள் மேல தலை என்ன, தலை மேல முடி என்ன,
மக்கள் மேல தலை என்ன, தலை மேல முடி என்ன?
என்னதான் இங்க நடக்குதோ, இங்க நடக்குதோ?
ஏய் மக்கள் மக்கள் மேல தலை இருக்காத முடி இருக்காதடா. ஏய் ஆளை பாரு எப்படி இருக்கா நீ, ரொம்ப வித்தியாசமா கேக்குற.
ஓய்,
அப்ப பாக்கலையாடா நீ மக்களுக்கு?
நம்ம ஊர் திருப்பதி எல்லாம் மட்டை அடிப்பான்.
உங்க ஊர்ல திருப்பதி எல்லாம் மட்டே தானா?
ஆமா. ஓ, என்ன என்ன நடக்குது இங்க?
அதுக்குதான் உனக்கு தெரியாது. இங்க வா, சர்க்கஸ் நடக்குது, இங்க வா.
யாரு கேட்டு போட்ட நீ? யாருக்கு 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 யாரு கேட்ட நீ? ஏய்
ஏய் கரண்ட் இருக்கு, கரண்ட் இருக்கு, சாக போறீங்க, கரண்ட் இருக்கு.
ஏய் முதல்ல, ஏய் எல்லி முதல்ல நீ. ஏய் யாரு?
ஏய் யாரா நீ?
ஏய் யாரு முதல்ல?
யாரா என்ன பார்த்து அடிக்கிற நீ?
ஏய், யாரு கேட்டு போட்டிருக்க நீ?
ஏய்
நீ இந்த குக்குசோ, இந்த கக்கூசா என்னது?
சர்க்கஸ் இந்த ஊர்ல கரை கரை கேட்டாச்சு போடுங்கம்மா சொன்னாங்க.
ஆ, என்ன யாரு கேட்டு போட்டிருக்க?
அங்க பசங்க உட்கார்ந்து இருந்தாங்களா அந்த மரத்து கீழே, அவங்க எல்லாருக்கும் கேட்டாச்சு போடுங்கம்மா சொன்னா நீ வந்து ஊரு நாய் மாதிரி வந்து கத்துறாங்க.
ஆ, இவங்களும் இவங்களும்
ஆமா ஆமா அவங்கதான்.
வேலை இல்ல,
வேலை ஒண்ணும் இல்ல அவங்களுக்கு, வேலை இல்ல.
வேலை இல்ல. யார் போவாங்க யார் வருவாங்க இதான் பாக்குறது நம்ம ஆளு,
யாரு வருவாங்க யாரு போவாங்களோ உட்காந்து பாத்துட்டு மட்டும்தான் அவங்க.
பாக்குறதா நம்ம வேலை.
ஆ ஆமா
மறுபடியும் போய் கேட்டிருக்கு. நான் இந்த ஊர்ல முக்கியமான ஆள், முக்கியமான ஆளு நான்.
ஐயோ முக்கியமான ஆளா?
முக்கியமா எனக்கு எனக்கு கேட்டு இருக்கும், எனக்கு கேட்டு இருக்காங்க.
எப்படா உன்னோட கண்ணாடியில பாத்துக்கிட்டே மூஞ்சி. உனக்கா பசங்களும் எல்லாருக்கும் கேட்டாச்சு, யாருமே இல்லக்கா நீங்க போடுங்க சொன்னா நீ ஊர் மா ஊர் நாய் மேல வந்து கத்துற.
ஆமா, சின்ன சின்ன பசங்களை கேட்டாலும் என்னோட பேரு சொல்லுவாருமா.
சின்ன சின்ன பசங்க கேட்டாலும் உன்னோட பால் குடிக்க குழந்தைங்க கேட்டாலும் சொல்லுவாங்களா?
பால் குடிக்கிற பால் குடிக்கிற குழந்தை. ஆமா.
அப்பா பரவாயில்லப்பா.
ஓ, சரி சரி, எப்படியோ நீ நடத்திட்டல்ல, எப்படியோ நடத்திட்டு உங்க கக்கூசுல
தெரியாது. ஆ ஆ எப்படியா நடத்திட்ட எப்படியா நடத்திட்ட? கக்கூஸ், ஏ கக்கூஸ்ல சர்க்கஸ் சர்க்கஸ் நீ ஏய் கையை என்னடா இப்படி காமிக்கிற?
உங்க கக்கூசுல நானும் சேர்ந்து.
ஏய் கை கேட்காதடா, அவ்வளவு சோடி வச்சிருக்க பரம்போக்கே.
ஆ, என்ன எனக்கோ எனக்கோ எப்போ எனக்கும் ஒரு பொண்ணு பாத்திருக்கு, ஒரு பொண்ணு.
உனக்கு உனக்கு ஒரு பொண்ணு பார்த்துருக்கா.
அந்த ஊருக்கு போனா அந்த பொண்ணு வீட்டுல இல்ல.
அந்த ஊருக்கு போனா அந்த பொண்ணு வீட்டுல இல்ல.
எங்க அத்தை என்ன பண்ணிடுச்சுன்னா, ரொம்ப ஆசையில வந்திருக்கு நீ, ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்திருக்க, அவ்வளவு தூரத்தின்டா கொடுத்துச்சு.
என்ன பண்ணுச்சு அத்தை? என்னது ரொம்ப கஷ்டம். போட்டோ எடுத்துக்கான போட்டோ கொடுத்துச்சு அந்த போல பொண்ணோடது போட்டோ.
ஆமா, அந்த பொண்ணு போட்டோ கொடுத்துச்சா.
ஆ ஆ கொடுத்துச்சு.
என் பஸ் ஏறி வரும்போது
பஸ் ஏற வரும்போது
ஒரு ஃபுல்லா இருந்தது பஸ்.
ஃபுல்லா இருந்த பஸ்.
கடைசியில ஒரு சீட் இருக்கும்ல, அங்கே ஒரு ஆண்டி உக்காந்துருக்கு.
ஆ கடைசியில் ஒரு சீட்டு, அங்க ஒரு ஆண்டி உக்காந்துருக்கு.
அந்த கடைசி வரைக்கும் இந்த கடைசி வரைக்கும் அந்த ஆண்டியே இருக்கு.
அந்த கடைசி வரைக்கும் இந்த கடைசி வரைக்கும் அந்த ஆண்டி தான் உக்காந்துருக்கு.
ஆண்டியே உட்காந்துருக்கும்.
ஆ ஆண்டி ஆண்டி
நான் ஆண்டி ஆண்டி கொஞ்சம் இடம் கூட ஆண்டி, நான் உட்கார்ற கால் வலிக்கிறேன்னு சொன்னா
ஆண்டி ஆண்டி கொஞ்சம் இடம் கொடுங்க, கால் வலிக்குதுன்னு கேட்டேன். நீ சட்னியா இருக்க.
என் ஆண்டி உன்னமா இருக்கணும். அப்புறமா எல்லாம் எழுப்பிட்டாரு ஒரு பத்து பேர் சேர்ந்து.
ஆ பத்து பேர் சேர்ந்து அனுப்பிட்டாங்களா?
அந்த அம்மாவை பார்த்தா அந்த ஆண்டி காலு கீழே இருந்தது.
ஆ தேடி பார்த்தா அந்த ஆண்டி கால கீழே இருந்தது.
ஆண்டி ஆண்டி உன்னோட காலு தூக்காட்டி நான் போட்டோ எடுத்துக்கிறேன்னு சொன்னேன்.
ஆண்டி ஆண்டி ஆ ஆண்டி ஆண்டி காலை மேல தூக்கு, நான் போட்டோ எடுக்கிறேன்னு சொன்னியா?
ஆமா, அந்த ஆண்டி இப்படி பண்ணி இப்படி பண்ணி ஒரே அடி இந்த காது கேட்காம போச்சு.
ஆ அப்படி பண்ணி அப்படி பண்ணி ஒரே அடி. ஏய் பரம்போக்கே, யாரನ್ನ ஆண்டி ஆண்டி கால் மேல தூக்கு போட்டோ எடுக்கிறேன்னு சொன்ன அடி அடிக்க மாட்டாங்களாடா?
ஆ, அப்புறம் நான் போட்ட கீழே விழுந்துச்சு, அதனால கேட்டேன்.
அப்படி சொல்லக்கூடாதுடா, அடிப்பாங்களா? இங்க இருந்து அக்கா தங்கச்சி உனக்கு அடிப்பாங்களா? அப்படி சொன்னா அப்படி சொல்லக்கூடாது.
ஓ, அப்படிதான் கேட்டேன் நான்.
ஆண்டி ஆண்டி உன்னோட காலை தூக்குங்க, என்னோட எங்க வீட்டு அம்மா போட்டோ விழுந்துச்சான்னு சொல்லணுமா?
சரி, என் காது எப்படியோ நாசமா போகட்டுமோ.
ஆ போட்டோமோ உனக்கு உனக்கு எனக்கு ஆ பாட்டவா?
எனக்கோ உனக்கோ எனக்கோ பாட்டை போடுறியா? பாட்டா
ஏய் பாட்டை போடுறது நல்லா இருக்கட்டும்.
பாட்டா? ஆ, ஓ, சேர்ந்துருக்க, சேர்ந்துப்பியா?
உன்னோட அட்ரஸ் ஆ சேர்ந்துக்கலாம்.
சரி, என்னோட பேரு ஆ, என்னோட ஊரு ஓஹோ, எங்க அம்மா பேர் வந்து பொச்சு பொச்சுக்காய்க்கு, அப்பா பேர் வந்து மும்பை.
ஆ உன்னோட பேரு? ஆஹா உன்னோட ஊரு? ஊஹோ. அம்மா பேர் வந்து பச்சுகங்கி. பச்சுகங்கி. அப்பா பேர் வந்து மும்பை.
அவங்க ரெண்டு பேரும் முத்தா கூப்பிடுற பேரும்
அவங்க ரெண்டு பேரும் முத்தா கூப்பிடுற பேரு
லைஃப் பாய்.
லைஃப் பாய்.
லைஃப் பாய் எங்க இருக்கோ, கட்சி எங்க இருக்கோ.
ஏய் ஆளை பாரு எப்படி இருக்க?
ஏம்மா ஏம்மா அப்படி பண்றனே?
ஆ ஓ
ஓ, நம்ம ஊர்ல என்ன சாப்பாடு?
லே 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 என்னடா என்ன மானம் நல்லா எடுக்கிற இங்க வந்துட்டு நீ?
என்னம்மா என்ன பண்ணிட்டேன்னா?
உனக்கு எதுவுமே வெக்கம் கிக்கம் இல்லையாடா?
ஓ, நம்ம ஊர்ல இப்படி எல்லாம் இல்ல.
ஓ, உங்க ஊர்ல நல்லா இப்படி இல்ல.
மாமா சாப்பிட்டியா மாமா?
மாமா சாப்பிட்டியா மாமா?
மாமா வா மாமா, சோறு சமைக்கிறேன்.
வா மாமா சோறு சமைக்கிறேன்.
அப்படிதான் நம்ம பக்கமும் மரியாதை இது நம்ம பக்கம் எல்லாம் அப்படிதான்.
அப்படிதானா? ஆ ஏய் அதெல்லாம் ஒத்து வராது, வேணாப்பா, அந்த மாதிரி பண்ணாத நீங்க.
ஓ, அப்புறம் என்னோட பேரு நல்லா இருக்கா?
உன்னோட ஆ ஏய் பேரு நல்லா இல்ல இல்லப்பா, உன்னோட பேரு புதுசு.
நல்லா இல்லையா? அப்புறம் நான் புது என்ன பேரு? ஒத்து வராதுமா,
நான் ஒரு ஆள் கூப்பிட்டா உனக்கு ஒத்த வராது.
ஒத்து வராது. இங்க இருக்கிற அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி பசங்க கூட்டம் எல்லாரும் கூட்டம்.
ஆனா தம்பி அக்கா தங்கச்சி கூப்பிட்டா நல்லா உனக்கு நாமகரணம் செய்யணும் இப்போ. நீ சின்ன குழந்தை.
ஆமா ஆமா.
சரிப்பா. ஏ தம்பி ஒரே தடவை ஜோக்கர் பாப்பா கத்துங்க.
ஓ, கரிகாலையில கூப்பிட்டு இருந்தா துறையூர் இருந்தா இங்க இது என்னது இப்போ வந்துருது.
ஓ கரைக்காலில் கூப்பிட்டு இருந்தா ஜீப் மேல ஜீப் வந்துச்சா?
ஏதோ பெரிய சண்டை நடக்குதா சொல்லு.
என்ன ஜீப் அப்ப அது? பெரிய சண்டை நடக்குதுன்னு நினைச்சிட்டு
அப்படி போலீஸ் ஜீப் வந்திருந்ததோ இங்க பார்த்தா சோறு சாப்பிட்டு பத்து நாள் ஆன மாதிரி கத்துறாருமா.
போலீஸ் ஜீப் வந்து இருந்தது. இங்க பார்த்தா முந்தா நாள் தான் இங்க என்ன கோயிலுக்கு ஃபங்க்ஷன் முடிஞ்சிச்சு.
ஆஹ் என்னம்மா இவங்க சோறு கீறு சாப்பிட்டாங்களோ இல்லையோ?
இல்ல இல்ல ஏ தம்பி வராத ஜோக்கர் பாப்பா கத்துங்க.
இன்னொரு தடவை கூப்பிடு.
பசங்க எல்லாம் கிளம்பி போயிட்டாங்களடா, அவங்களோட ஊர் எதுக்கு கிடக்குற நீ?
ஓ, இவங்க கூப்பிட்டாங்கல்ல, அப்படி அப்படி கத்துறாருமா.
ஓ ஆ ஒரு நாய் கத்துமா பன்னெண்டு மணிக்கு. ஏய் பாத்தீங்களா உங்களோட மானம் நல்லா எடுக்கிறாரு அவரு.
என்னம்மா இங்க?
கத்துக்கடா ஒரே தடவை ஜோக்கர் பாப்போம்னு சொல்லிட்டு.
ஆஹா, என்னடா சூப்பரான பசங்களே, வாடா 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 வாடா, என்னடா இப்படி பயப்பட?
ஐயோ அவ பாத்தியா உன்னை உன்னை பார்த்து பயக்கல.
ஓ, அப்படிப்பட்ட சவுண்ட் வந்துருச்சு.
ஓ சொல்லிட்டு. ஆ நான் தான்.
நீதானா அதோ
அது நல்லா இருக்கட்டுமா, உனக்கு டான்ஸ் வரும், நீ டான்ஸ் ஆடுறியா?
டான்ஸ் ஆடுறானா?
ஆமா.
இந்த மாதிரி பண்ணி மாதிரி குதிக்க மாட்டேன்.
ஆ ஓ பிரேக் டான்ஸ், கதாகளி, கூச்சிப்புடி.
ஓ, நான் பிரேக் டான்ஸ், கதாகளி, குச்சிப்புடி, பட்டி நாட்டு.
ஏய்
ஆ ஏம்மா
பரம்போக்கு எப்படி ஆடுவாங்களடா அது?
இதோ கதாகளி, இதோ குச்சிப்புடி, இதோ பட்டி நாட்டு.
கதாகளி, கூச்சிப்புடி, பரதநாட்டியம். ஏய் போ, ஆலப்படை எப்படி இருக்க?
ஆ ஏம்மா நல்லா இல்லையா?
அந்த மாதிரி ஒத்து வராதப்பா.
ஒத்து வராது.
ஆமா அந்த மாதிரி ஒத்து.
கொடுத்து
அந்த அவார்டு கொடுத்துட்டு
அங்கே ஒரு ஆபீஸ், இங்க ஒரு ஆபீஸ், ஆபீஸ் பண்ணி கொடு ஓபன்.
வேலை செய்யறாள் நீ, நீ இந்த ஊருக்கு பெரிய ஆளா? ஏய் ஆளை பாரு எப்படி இருக்க.
ஓ, பெரிய ஆளு சொந்த வேலை செய்யறாருல்ல, பெரிய ஆள் பெரிய ஆளு தான்.
ஆ ஆ சரி அதெல்லாம்.
ஓ, எப்படியாவது கரக்கட்ட போ. ஓ, இப்படி எல்லாம் வச்சுக்காத, ஒத்து வராதோ. எனக்கு லவ் ஆயிருக்கு, எனக்கு லவ் ஆயிருக்கு. சுத்தம் சுத்தம் பண்றமா இந்த மேக்கோ நல்லா. நீ பொம்பளை பேசிட்டு இல்ல, உன்னோட எச்செல்லாம் இருக்கீங்க, அதனால சுத்தம் பண்ண. சரி. ஓ, நான் ஒரு கட்சி கேக்குறேங்க, ஒரு கட்சி பாட்டி. அந்த மாதிரி கட்சி எல்லாம் வேற மாதிரி கட்சி. ஆ, பெரியவங்க எல்லாம் உங்களோட சீக்கிள் பாட்டி, சின்ன சின்ன தம்பியரு தங்கச்சியில எல்லாம் என்னோட பாட்டி. ஓகேவா? ஆ, தம்பிரே சொல்றேன், ஓர் கத்துக்கப்பா. கத்துவீங்களாடா? இல்லடா. தம்பிரே பரவாயில்ல, என்னோட ரசிகர் மன்றம் நல்லா இருக்கிறாரோ. இவ இவ சோறு நரம்பு.